வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். வாழ்க்கையில் எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா, பாக்கியம் இருக்கா இல்லையா, எனக்கு நான் எடுக்கிற முயற்சிக்கான பலன் 100% கிடைக்குமா கிடைக்காதா, நான் என்ன தான் இந்த பிறவியில் அனுபவிக்க பிறந்திருக்கேன், என் பிறவியோட கர்மா என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய அதிபதி தான் ஒன்பதாம் அதிபதி. ஸோ பாக்கியாதிபதி, உங்களுக்கு தேவையான பாக்கியங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கேட்காமலே கொடுக்கக்கூடிய அதிபதி தான் ஒன்பதாம் அதிபதி. அதை தாண்டி 5க்கு 5 வரக்கூடிய அதிபதி ஒன்பதாம் அதிபதி. ஸோ உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதியாக சொல்லக்கூடிய ஐந்தாம் வீடு ஐந்தாம் அதிபதி பலவீனமாக இருந்தாலும் ஒன்பதாம் வீடு ஒன்பதாம் அதிபதி வலுத்திருக்கும் பொழுது ஐந்தாம் வீட்டுக்கு உண்டான பலன்கள் எல்லாமே ஒன்பதாம் வீட்டின் வழியாக நடக்கும். ஸோ பாக்கியாதிபதி உங்களுக்கு தேவை. இந்த ஒன்பதாம் அதிபதி கிட்ட ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்னென்னா பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், சமுதாய நெறிகளுக்கு கட்டுப்பட்டு தன்னோட பேரை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு ஒன்பதாம் அதிபதிகிட்ட இயல்பாகவே இருக்குது. ஸோ சுய ஒழுக்கம் அப்படிங்கிற விஷயமும் ஒன்பதாம் அதிபதிகிட்ட இருக்குது. சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் உங்களை மதிக்கணும், உங்களுக்கு வணக்கம் வைக்கணும், உங்களை ஒரு பெரிய ஆளாக பார்க்கணுன்னா ஒன்பதாம் வீடு ஒன்பதாம் அதிபதி வலுத்து இருக்கணும். ஸோ ஒன்பதாம் வீடு ஒன்பதாம் அதிபதி இந்த அளவுக்கு யோகத்தை தருவார் அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ இவரோட பார்வைப்படக்கூடிய வீடுகள் என்ன ஆகும், என்ன செய்யும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளோட காட்டுறேன். இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சனி. நான் ஒரு சுபகிரகத்தை போட்டு ஒன்பதாம் அதிபதியை வச்சு பார்வை பலனை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு போக தெரியும். ஆனால் நிறைய லக்னங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி பாபகிரகமாக வராங்க. சனி செவ்வாய் போன்ற கிரகங்கள் பாபகிரகமாக வராங்க. ஸோ that அந்த கான்செப்டையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எக்ஸாம்பிள் நான் போட்டிருக்கேன். ஸோ ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய சனி, பாக்கியாதிபதியாக வரக்கூடிய சனி பாதகாதிபதியும் ஆகிறாரு. ஸோ அவரை பொறுத்த மட்டும் பாபகிரகங்களாக வரக்கூடிய சனி செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களுக்கு மட்டும் நேரடியாக பார்க்க கூடவே கூடாது, எந்த வீட்டையுமே சரி. அதாவது சனி தனிச்சு நின்று ஒரு பாவகத்தில் இருக்கும் பொழுது அந்த பாவகம் பாதிக்கப்படும். சனி தனிச்சு நின்று ஒரு பாவகத்தை பார்க்கும் பொழுதும் அந்த பாவகம் பாதிக்கப்படும். இதே கான்செப்ட் தான் செவ்வாய்க்கும். என்ன சனி 100% கெடுக்கிறார் அப்படின்னா செவ்வாய் ஒரு 75% கெடுப்பார். இதுதான் டிஃப்ரென்ஸே தவிர கெடுக்கிறது உண்மை தான். ஸோ that இந்த இடத்துல சனி ஒன்பதாம் அதிபதியாக வந்து நாலாம் வீட்டில் இருக்கார், சுக்கிரனோட ஒரு 10 டிகிரிக்குள்ளே சேர்ந்துருக்காரு. இவர் 10ஆம் வீட்டை நேரடியாக பார்க்குறார். ஒன்பதாம் அதிபதி 10ஆம் வீட்டை பார்க்குறார் லக்னாதிபதியோடு சேர்ந்து அப்படிங்கிற கான்செப்ட் படி ஜாதகர் தன்னோட சொந்த முயற்சியில் ஒரு பெரிய தொழிலையோ அல்லது நிரந்தரமான வருமானம் தரக்கூடிய ஒரு வேலையிலையோ வாழ்க்கை முழுக்க சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை உருவாக்குவார். ஏன்னா லக்னாதிபதியோட தொடர்பில் ஒன்பதாம் அதிபதி 10ஆம் அதிபதி இருக்கனால அந்த ஜாதகருக்கு தேவையான அத்தனை பாக்கியத்தையும் அத்தனை தொழில் வளர்ச்சியும் வேலை வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் ஜாதகர் சுயமாக உருவாக்குவார். அவங்க அப்பா சம்பாரித்து வைக்கிறார் வைக்கல, ஆனால் அவர் சுயமாக உருவாக்குவார். சனி தசை நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஜாதகரை நீங்கள் கையிலே பிடிக்க முடியாது. காரணம், ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி லக்னாதிபதியோட தொடர்பில் இருக்கிறது ஒரு யானை தனியாக வந்தாலே நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். ரெண்டு யானை சேர்ந்து ஒட்டுக்காக வரும்பொழுது எப்படி இருக்கும், அந்த மாதிரியான பலத்தோட சனி வேலை செய்வார். ஸோ that ஒன்பதாம் அதிபதி 10ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது, அதுவும் தனிச்சு இல்லாமல் ஒரு சுபரோடு சேர்ந்து பார்க்கும் பொழுது அந்த 10ஆம் பாவம் மிகப்பெரிய அளவில் வலுப்பெறும். வாழ்க்கை முழுக்க ஜீவனம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை அந்த ஒன்பதாம் அதிபதி உருவாக்கி தருவார். அதே போல் ஒரு வேலையில் இருக்காங்கன்னா சைடில் ஒரு பிஸ்னஸும் பண்ணுவாங்க, பல வழிகளில் வருமானத்தை உருவாக்குவாங்க. ஸோ that இதில் இருக்கக்கூடிய சூட்சமமே இதுதான், வருமானத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும் பாக்கியாதிபதி 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளும் பொழுது. இப்போது இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறோம் பாருங்கள். லக்னம் சிம்ம லக்னம். இந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியாக செவ்வாய் வருவார், பாதகாதிபதியாகவும் வருவார். ஏன்னா ஸ்திர லக்னம் அப்படிங்கிறனால பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் இல்லை, லக்னத்துக்கு 7ஆம் வீட்டில் செவ்வாய் வலுப்பெற்றிருக்கார், கேந்திர பலம் பெற்றிருக்கார். ஆனால் செவ்வாய் லக்னத்தை பார்க்கறது, ஒன்பதாம் அதிபதி நாலாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் லக்னத்தை பார்க்கறது அப்படிங்கிற விஷயம் நல்ல விஷயந்தான். ஆனால் நேரடியாக தனித்து வலுப்பெற்று பார்க்கக்கூடாது. அப்படி ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் தனிச்சு நின்று லக்னத்தை பார்க்கும் பொழுது எந்த விதத்தில் யோகம் கொடுத்தாலுமே கூட அந்த ஜாதகரை ஒரு முரட்டுத்தனமான பிடிவாதக்காரராக வச்சுருப்பார். ஸோ அதனால் அந்த இடத்துல செவ்வாய் தனித்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தினால லக்னத்துக்கு யோகாதிபதியாக வரக்கூடிய குரு 11ஆம் வீட்டில் வலுப்பெற்று அந்த செவ்வாவை பார்த்து இன்னும் வலுப்படுத்துகிறார். ஸோ ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் அதிபதியோட தொடர்புல இருந்து லக்னத்தை பார்க்குறார். எனவே அந்த ஜாதகருக்கு வாழ்நாள் முழுக்க தான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே ஈஸியாக வெற்றிகளாக அமையும். ஒன்பதாம் அதிபதி லக்னத்தை பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் கிடைக்கும். தொட்டது தொடங்கும், அதாவது மண்ணை தொட்டாலும் பொண்ணாகும்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இவர் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். அதே போல் செவ்வாய் 7ல் வலுப்பெற்று ஒன்பதாம் அதிபதியாக வந்து லக்னத்தை பார்க்குறனால அந்த ஜாதகருக்கு அசையா சொத்துக்கள் மேலே மிகப்பெரிய ஆசை இருக்கும். நிறைய அசையா சொத்துக்களை வாங்கி குமிக்கணும், வீடு, நிலம், தோட்டம், அப்பார்ட்மெண்ட்டு, இந்த மாதிரியான அசையா சொத்துக்கள் வாங்கி குமிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஏன்னா குருவும் அசையா சொத்துக்கு அதிபதி, செவ்வாவும் அசையா சொத்துக்கு அதிபதி. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களும் தொடர்பு கொண்டு ஒன்பதாம் அதிபதியாக வந்து அவங்க லக்னத்தை பார்க்குறனால அந்த ஜாதகருக்கு அளவுக்கு அதிகமான பேராசை இருக்கும். வீடு, நிலம், சொத்து பத்து மேலே. அது இயற்கை. இந்த இடத்துல இந்த அமைப்பு இருக்கிறனால அது இயற்கை. அந்த அளவுக்கு ஆசைகள் இருக்கனால அந்த ஜாதகருக்கு அது கிடைக்கவும் செய்யும். சப்போஸ் அந்த ஜாதகருக்கு செவ்வாய் திசை நடைமுறைக்கு வருது அப்படிங்கிற பட்சத்தில் திருமணமான மனைவியின் மூலிமா ஒரு யோகம் ஏற்பட்டு திருமணத்துக்கு அப்புறம் அந்த ஜாதகர் இத்தனை விஷயத்தையுமே அனுபவிப்பார். திருமணத்துக்கு முன்னாடி வருது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, ஒரு 2 தோட்டம் 2 வீடு வாங்குறார் அப்படின்னா, சப்போஸ் திருமணத்துக்கு அப்புறம் அந்த செவ்வாய் திசை வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஜாதகர் 5 வீடு 5 தோட்டம் வாங்குவார். ஏன்னா 7ஆம் பாவகத்தில் 9ஆம் அதிபதி இருந்து லக்னத்தை பார்க்குறார். திருமணத்துக்கு அப்புறம் அந்த செவ்வாய் திசை வரும்பொழுது மிகப்பெரிய அளவில் அது ஆக்டிவேட் ஆகி வேலை செய்யும். எல்லா ஆங்கிள்லையுமே எல்லா விஷயத்தையுமே பொருத்தி பார்த்து தான் நம்ம ஜோதிடத்தில் ப்ரெடிக்ஷன் எடுக்கணும். ஸோ 9ஆம் அதிபதி 7ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது திருமணத்துக்கு அப்புறம் உயர்வு அப்படிங்கிற விஷயம் வரும். ஜாதகர் தன்னோட வாழ்க்கையில் அதிகப்படியான சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பை செவ்வாய் உருவாக்குவார். அது செவ்வாவோட காரகத்துவம்.
ஏன்னா இந்த செவ்வாய் நாலாம் அதிபதியாகவும் வர்றார். ஸோ எல்லா விதத்துலேயுமே பார்க்கும் பொழுது ஒன்பதாம் அதிபதி லக்னத்தை தொடர்பு கொள்வது யோகம், அதிர்ஷ்டம். அதை தாண்டி செவ்வாவோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களும் இந்த இடத்துல செயல்படும். அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறோம் பாருங்கள். இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியாக சந்திரன் வருவார். லக்னத்துக்கு 11ல் இருக்கார், வளர்பிறையாக இருக்கார். சூரியனோட பொசிஷனும் நான் இந்த இடத்துல போட்டிருக்கேன். ஸோ ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் வீட்டை நேரடியாக பார்க்குறாரு. ஸோ இப்படி பார்க்கக்கூடிய காரணத்தினால என்ன நடக்கும்? ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் வீட்டை நேரடியாக தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த ஜாதகருக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். அதே போல் அந்த ஜாதகரோட வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்கு அவங்க தந்தை உறுதுணையாக இருப்பாங்க. இது ஒரு முக்கியமான கான்செப்ட். ஸோ தந்தையோட சப்போர்ட்டில் அந்த ஜாதகர் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவார். ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் வீட்டை நேரடியாக தொடர்பு கொள்ளும் பொழுது தந்தையோட சப்போர்ட்டில் அந்த ஜாதகர் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவார். தந்தை பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக இருக்காது. தந்தை ஓரளவு சொத்து சேர்த்து வச்சுருப்பார். அட்லீஸ்ட் ஒரு வீடு, ஒரு தோட்டம், ஒரு நிலம் அப்படிங்கிற மாதிரி சம்திங் அவங்கக்கிட்ட ஓரளவு இருக்குங்க. அவங்க அப்போலேருந்தே ஓரளவு நல்ல நிலமையில தான் இருக்காங்க. வாழ்க்கையில் ஓரளவு வெல் செட்டில்டு ஃபேமிலி தான் அவங்க. அப்பர் மிடில் கிளாஸ் அல்லது ஒரு ஹை ரிச்சஸ்ட் பர்சன் அப்படிங்கிற லெவலில் தான் அவங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஊரே சொல்கிற அளவுக்கு இருப்பாங்க. ஸோ ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் பொழுது தந்தை சார்ந்த ஒரு பேரு, புகழ், அந்தஸ்து அந்த ஃபேமிலிக்கு இருக்கும். அந்த ஃபேமிலியோட ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற விஷயம் தெளிவாக இருக்கும். எந்த ஒரு பேட் நேமும் அந்த ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்காது. அடுத்தது ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் வீட்டை நேரடியாக தொடர்பு கொள்ளும் பொழுது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் அதிகப்படியான முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏன்னா 5க்கு 5 வரக்கூடிய ஒன்பதாம் அதிபதி நேரடியாக ஐந்தாம் வீட்டை தொடர்பு கொள்றதுனால குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக வளர்ச்சி உண்டு அப்படிங்கிற விஷயம் இந்த இடத்துல தெள்ள தெளிவாக காமிக்குது. அதை தாண்டி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் சொத்துக்கள் சுயமாக வாங்கக்கூடிய அமைப்பையும் இந்த ஒன்பதாம் அதிபதி ஐந்தாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அமையும். ஸோ நீங்கள் ஒரு அசையா சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னாலே நாலாம் பாவகமும் அஞ்சாம் பாவமும் ஹெல்ப் பண்ணணும். நாலாம் பாவகம் வீடு அப்படிங்கிற விஷயத்தை குறிக்கக்கூடியது. அஞ்சாம் பாவம்ங்கிறது அசையா சொத்துக்கள், அதாவது வீடாக இல்லாத அசையா சொத்துக்களை குறிக்கக்கூடியது அஞ்சாம் பாவகம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.